நீங்கள் முதன் முதலில் ராஜயோக பாடம் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பிடித்த ஞான கருத்து எது?
ஓம் சாந்தி. நான் முதன் முதல்ல இந்த ராஜயோகத்தை படித்த பொழுது, கற்றுக்கிட்ட பொழுது, இந்த இறை ஞானம் இறைவனால் நேரடியாக மனிதர்களுக்காக போதிக்கப்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கருத்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கடவுளும் மனிதனுக்கு வந்து உபதேசம் செய்வார் அப்படின்னு நான் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் கேட்டிருக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே இப்போ இங்கே ராஜயோகத்துக்கு வந்த பொழுது பகவான் நேரடியாக அவதாரம் செய்து இந்த இறை ஞானத்தை போதிக்கிறாரு அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப மனதை தொட்ட ஒரு கருத்து. ஸோ அதன் பிறகு தான் இந்த இறைவனே வந்து சொல்லிக் கொடுத்தால் அது நிச்சயமாக ஒரு உயர்ந்த கல்வி, உயர்ந்த படிப்பு, மனிதர்களை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிற ஒரு கல்வியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய மனசை வந்து அதிகம் ஈர்த்தது.
நீங்கள் இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வழிவகுத்தது எது?
இந்த பிராமண வாழ்க்கைக்கு நான் வந்த பொழுது வருவதற்கு எனக்கு ஒரு ஈர்ப்பே வந்துங்க இங்கே இருந்த ஒழுக்க நெறிகள், அதாவது அதிகாலை எழுந்து தியானம் செய்வது, தூய்மையான சைவ உணவு சாப்பிட்றது, அனுதினமும் வந்து நிலையத்தில் வந்து இந்த ஆன்மீக கல்வியை படிப்பது, பிறகு வந்துங்க நாள் முழுவதும் நல்ல குணங்களை தாரணை செய்வது. ஸோ இது போன்ற இந்த ஒழுக்க நெறிகள் என்னை ரொம்ப ஈர்த்தது. ஸோ அதனால தான் வந்து இந்த வாழ்க்கையை நான் என்னுடைய மனப்பூர்வமான ஒரு வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டேன்.
ஜானகி தாதி மற்றும் நிர்மலா தீதியுடனான உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் இந்த ஞானத்துக்கு ஆரம்பத்தில் வந்த பொழுது நிர்மலா தீதி, தாதி ஜானகி ரெண்டு பேரையுமே எனக்கு சந்திக்கிற வாய்ப்பு ஒரு சில மாதங்கள்லே கிடைச்சிது. அப்போ வந்துங்க Malaysia வில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு தாதி ஜானகியும் வந்திருந்தாங்க, நிர்மலா தீதியும் வந்திருந்தாங்க. தாதி ஜானகியை சந்திக்கும் பொழுதே அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஆன்மீக சக்தியை அவங்களுடைய திருஷ்டியில் நான் ரொம்ப அனுபவம் செய்தேன். அதற்கு பிறகு நமக்கு ஜோனல் இன்சார்ஜாக தீதி நிர்மலா இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு அவங்க ரொம்ப நமக்கு உதவி செய்தாங்க. குறிப்பாக நிலையத்துக்குள்ளே நான் வந்து வருவதற்கும் அவங்க தான் எனக்கு வந்து ஒரு தூண்டுதோல் கொடுத்தாங்க. நிலையத்தில் இருந்து கொண்டு வேலையும் செய்து கொண்டு ஒரு சமநிலையான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தீதி எனக்கு நிறைய வழிகாட்டல் கொடுத்துருக்காங்க.
தங்களை பொறுத்தவரை ஆன்மீக பாலனை என்பது என்ன?
ஆன்மீக பாலனை அதாவது ஒரு பராமரிப்பு.
நம்ம ஒரு செடி வளர்த்தா கூடயும் பாருங்க, அந்த அந்த செடி வந்து நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நல்ல சூரிய வெளிச்சம் கிடைக்குதா, அதுக்கு நல்ல நீர் கிடைக்குதா அப்படிலாம் நம்ம பார்ப்போம். பிறகு வந்துங்க அதுக்கு வந்து அது வளரும் பொழுது களை முளைத்தால் கூட அதெல்லாம் நீக்கிவிட்டு அந்த செடிக்கு ரொம்ப கவனம் கொடுப்போம். அதுபோல் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் எனக்கு பாலனை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பராமரிப்பு, நான் நல்லா வளர்ச்சி அடையணும். ஆன்மீக வாழ்க்கையில் பாலனை என்றால் வளர்ச்சி. நான் வளருவதற்கு எதெல்லாம் வந்து தேவையில்லாததோ அதை வந்து என்கிட்ட இருந்து அகற்றுவதற்கும் எனக்கு தேவையான அந்த ஊக்குவிப்பை கொடுக்கறதையும் நான் இந்த பிராமண வாழ்க்கையில் பாலனைன்னு நினைக்கிறேன்.
யோகாவின் போது தங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட அனுபவம் ஏற்பட்டுள்ளதா?
தியானத்தில் ஒரு முறை நான் பாபா கிட்ட நானே கேட்டேன், பாபா லக்ஷ்மி நாராயணன் பற்றி நீங்கள் முரளியில் நிறைய சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு அவங்கக்கிட்ட நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கல. ஏன்னா சின்ன வயசுலலாம் வந்துங்க கோயிலுக்கு போயிட்டு தெய்வங்களை ரொம்ப மெய் மறந்து ரசித்ததில்லை, அது ஒரு ரசனையாக அப்போ தெரியல. அதை இங்கே வந்து பாபா லக்ஷ்மி நாராயணன் பற்றி ரொம்ப சொல்லும் பொழுது அவங்களுடைய தெய்வீகத்தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பாபா கிட்ட கேட்டேன். அப்போ பாபா எனக்கு வந்து அந்த அனுபவத்தை கொடுத்தாரு. தெய்வீகமான அந்த சொரூபம் எப்படி இருக்கும். ஸோ அந்த ரூபத்தை தியானம் செய்யும் பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு நான் அனுபவம் செய்தேன். ஓ, தெய்வீகமான நிலை வந்து எவ்வளவு அற்புதமான ஒரு உயர்ந்த நிலை அப்படின்னு எனக்கு அந்த தியானத்தில் அனுபவம் கிடைச்சது. ஸோ அதற்கு பிறகு எப்பொழுது லக்ஷ்மி நாராயணன் படத்தை பார்த்தாலும் எனக்கு அதே நினைவு, அந்த அனுபவம் கிடைக்கும். எனக்கு ரொம்ப பார்க்கவும் ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கும் இந்த படத்தெல்லாம் நான் ரொம்ப கொடுப்பேன். ஏன்னா அது வந்து சும்மா வெறும் படம் அல்ல, அதில் நிறைய அனுபவங்கள் இருக்குது.
உங்களுக்கு பாபாவுடைய பிரசன்ஸ் தான் இது அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஏதாவது நல்ல அனுபவம் ஏற்பட்டிருக்கா?
ஒரு முறை நான் வந்து டிரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கும்பொழுது ஒரு இடத்துல வந்து நான் அந்த இடத்துல வந்து வளைவு எடுக்கக்கூடாது, ரிவர்ஸ் எடுக்கக்கூடாது. ஆனால் நான் அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஷார்ப்பான ரிவர்ஸ் எடுத்துட்டேன். வேகமாக இன்னொரு வாகனம் வந்து பின்னாடி வந்தது. ஸோ அது வந்துங்க ஒரு நிமிஷம் தான், ஒரு செகண்டில் கூடயும் அது வந்து என்னை மோதி பக்கத்தில் இருந்தது வந்து பெரிய ஒரு கடல், இந்த வந்து கடலோரத்தில் நடந்தது. ஸோ அப்போ வந்து எனக்கு உடம்பெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு செகண்ட் கூடயும் தாமதமாகியிருந்தால் ஸோ அந்த இடத்துல ஒரு மரணம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாபா வந்து அந்த இடத்துல என்னை காப்பாற்றிட்டாரு, பாபா என்னை சேவ் பண்ணிட்டாரு அப்படின்ற தாட் தான், அந்த எண்ணம் மட்டும்தான் இருந்தது. ஸோ அப்போது எப்பொழுதுமே பாபா என்னை கவனிச்சிட்டு இருக்காரு, என்னை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு செகண்டில் ஒரு விபத்து நடக்க போகுதுன்னு தெரிஞ்சால் கூட அந்த இடத்துல பாபா வந்து எனக்கு உதவி செய்கிறாரு அப்படிங்கிறது மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு.
பிகேஸ்க்காக ஏதாவது மெசேஜ் நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஸோ பிகேஎஸ்க்கெல்லாம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, கிடைப்பதற்கரிய ஒரு வாழ்க்கை இந்த பிராமண வாழ்க்கை. ஸோ சங்கம 5000 வருடத்தில் ஒரு முறை தான் இது நமக்கு கிடைக்குது. ஸோ ஆக இந்த வாழ்க்கையை இப்போ இருக்கிற அந்த நேரத்தில் நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளணும். இப்போ நம்ம தவற விட்டுட்டோம்னா வேறு எப்பொழுதுமே நமக்கு இந்த வாய்ப்பு இல்லை. ஸோ ஆக எல்லாருமே வந்து இப்போ இருக்கிற நிலையை விட இன்னும் ஒரு நிலை நாம் மேலே போகணும். பாபாவுடைய ஆசையை முழுமையாக பூர்த்தி செய்யணும். ஓம் சாந்தி.
இப்போ ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் உடனடியாக பதில் சொல்லணும். ஜானகி தாதிஜி.
டிட்டர்மினேஷன், உறுதி.
தீதி நிர்மலா.
தீதி நிர்மலா அவங்க நேரத்தில் எப்பொழுதும் ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
சகிப்புத்தன்மை.
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
தந்தை.
பாண்டவ் பவனில் உள்ள 4 தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
இஸ்திரி ஹால்.
மதுபன் என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
பாபா, தாதிமார்கள்.